அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை பாராளுமன்றம் கூடவுள்ளது. பாராளுமன்ற அலுவல்கள் எனப்படும் கட்சித் தலைவர்களின் கூட்டம் இன்று நடைபெற்றதுடன் இதன்போது இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பில் கலந்துரையாடப்படவில்லை. எனினும் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை அரச நிதி முகாமைத்துவ சட்டமூலம் தொடர்பில் விவாதிப்பதற்கு கட்சித் தலைவர்களின் கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. கட்சித் தலைவர்களின் கூட்டத்தின் நிறைவுக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அமைச்சர் மஹிந்த அமரவீர எந்த காரணத்துக்காகவும் தேர்தல் பிற்போடப்பட மாட்டாது என சுட்டிக்காட்டினார்.
ජනාධිපතිවරණය තියෙනවා. ඒ කිසිම නෑ නෑ ස්ථිර වශයෙන්ම පුළුවන් තරම් ඉක්මනින් ජනාධිපතිවරණය තියෙනවා.
ஜனாதிபதி தேர்தல் கட்டாயமாக மிக விரைவில் நடத்தப்படும். அதற்கு எவ்வித தடையும் இல்லை.
ඒ සඳහා කිසිම බාධාවක් නෑ.
தேர்தலை நிறுத்துவதற்கு யாரும் தடை ஏற்படுத்தப் போவதும் இல்லை.
කවුරුවත් මේක නතර කරන්න කටයුතු කරන්නෙත් නෑ. ඒක පෑ.
ඇමතිතුමා එතකොට විසි ව්‍යවස්ථා සංශෝධන කෙටුම්පත් කවදා පාර්ලිමේන්තුවට ඉදිරිපත් කරන්නේ?
ඒ ඒ ඒවා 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 මේකට අදාළ වෙන්නේ නැහැ.
அது இதனுடன் தொடர்புபடாது.
දැන් දැන් දිනේ නියම කරනවනේ ඊට ඒක හැබැයි වෙච්ච වැරද්දක් නිවැරදි කිරීමක් තියෙන්නේ.
நாளை மறுதினமாகும் போது திகதி அறிவிக்கப்படும் அல்லவா? தவறை திருத்திக் கொள்ளும் சந்தர்ப்பமே ஏற்பட்டுள்ளது.
ඒක බොහෝ දුරට ඉතින් මේ මේ ඡන්දෙන් පස්සේ වුණත් දෙන්න පුළුවන්.
தேர்தலுக்கு பின்னரும் சமர்ப்பிக்கப்படலாம்.
එහෙම දින දාලා නෑ.
திகதி அறிவிக்கப்படவில்லை.
ඒවා මේ මේ ඊළඟ පාර්ලිමේන්තු වාර කිසිවෙකුට ඒක සම්බන්ධව දින දාලත් නෑ, ගැසට් කරන්නෙත් නෑ.
அடுத்த வாரத்துக்கான பாராளுமன்ற அமர்வுகளின் போது அதற்கான திகதி நிர்ணயிக்கப்படவில்லை.
ඒක බොහොම පව් කාලෙක සිද්ධ වෙයි.
வர்த்தமானியும் அறிவிக்கப்பட போவதில்லை.
ඒ වැරද්දක් නිවැරදි කිරීමක් විතරයි එතන වෙන්නේ.
சரியான நேரத்தில் நடைபெறும் நடைபெற்ற தவறை திருத்தும் செயற்பாடே.
එහෙම නැත්නම් ඡන්දේ කල් දැමීමට විතර වෙන්නේ.
தேர்தலை பிற்போடும் எவ்வித முயற்சியும் அதற்குள்ளில்லை.
එහෙම නැත්නම් ඡන්දේ කල් දැමීමට බලපාන කිසිදු අවස්ථාවක් ඒක තුල නෑ.
විපක්ෂය බය වෙලා තියෙන විපක්ෂය චෝදනා කරන ඔබතුමාලා මේ වංගුවක් හදන්න ගහන්න කියලා.
නෑ මොන නෑ ඉතින් මොන හරි
இந்த நாட்களில் கூறுவதற்கு எதுவும் இல்லாமையினால் அவ்வாறு தெரிவிக்கின்றனர். அவர்களின் கருத்துக்களில் எவ்வித அடிப்படையும் இல்லை. தேர்தல் கட்டாயமாக நடத்தப்படும். பிற்போடுவதற்கு நாம் இடமளிக்கப் போவதும் இல்லை. அந்த தீர்மானம் தெளிவானது. எந்த சட்டமூலம் கொண்டு வரப்பட்டாலும் பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெறுவது கட்டாயமல்லவா?
සම්මත කරලා එපයි යන්න. කොයිද එහෙම එකක් නෑ ඉතින්.
දැන් මේ පනත පාර්ලිමේන්තුවට ආවට පස්සේ තුනෙන් දෙකේ තුනෙන් දෙක ගන්න ඔබතුමාලා සහාය දෙනවනේ.
මොන පනතද?
அரசியலமைப்பு திருத்தம் வரப்போவதும் இல்லை. வந்தாலும் நாம் ஆதரவளிக்கப் போவதும் இல்லை.
ආවට අපි සහයෝගය දෙන්නේ.
நாம் இன்றி நிறைவேற்ற முடியாது.
අනිවාර්ය ඡන්දේ බලාගෙන ඉන්න.
இதனிடையே மல்வத்து மற்றும் அஸ்கிரிய பீடங்களின் தேரர்களை இன்று சந்தித்து ஆசி பெற்றுக்கொண்ட நீதி அமைச்சர் கலாநிதி விஜேதாச ராஜபக்ச தேர்தலை பிற்போடுவதில் அரசியலமைப்பு திருத்தம் தாக்கம் செலுத்தாது என சுட்டிக்காட்டினார்.
මැතිවරණ කොමිසමත් දැන් කල්අරිමින් ඉන්නවනේ ගරු ඇමතුමනි.
නෑ. මැතිවරණ කොමිසමේ කිසිම දෝෂයක් නෑ. මැතිවරණ
இல்லை, தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு எவ்வித தடையும் இல்லை. பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்தினூடாக நாம் சகல அதிகாரங்களையும் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு பெற்றுக் கொடுத்துள்ளோம். எனவே உரிய நேரத்தில் அவர்களால் தீர்மானங்களை எடுக்க முடியும். அரசியலமைப்பின் எண்பத்து மூன்றாவது சரத்தில் திருத்தம் ஒன்றை மேற்கொள்வதற்கு நான் அமைச்சரவை பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்துள்ளேன். ஜனாதிபதியும் அதில் கையெழுத்திட்டுள்ளார். பத்தொன்பதாவது அரசியலமைப்பு திருத்தத்தில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் ஆறு வருடங்கள் என கூறப்பட்டுள்ள சரத்துக்களை ஐந்து வருடங்களாக மாற்றுவதற்கான திருத்தத்தை செய்ய உள்ளோம். அரசியலமைப்பில் உள்ள குறைபாட்டை பயன்படுத்திக் கொள்ள பலரும் முயற்சித்தனர். அரசியலமைப்பை பயன்படுத்திக் கொள்ள முடியாத அளவுக்கு மூன்று சந்தர்ப்பங்களில் நீதிமன்ற தீர்ப்பும் வழங்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் மக்கள் மனதை சிதைத்து இவ்வாறான செயற்பாடுகளை சிலர் செய்வதற்கு வாய்ப்புள்ளதால் அதனை திருத்துவதை கடமையாக கொண்டு பாராளுமன்றத்தில் முன்வைத்து அந்த திருத்தத்தை செய்ய உள்ளோம். தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கும் இதற்கும் தொடர்பு இல்லை. ஏதேனும் ஒரு காரணத்துக்காக நீதிமன்றம் நடத்துமாறு கூறினால் முடியாது என அவர்களால் கூற முடியாதல்லவா?
அவ்வாறானதொரு பிரச்சனை ஒன்று ஏற்பட்டாலே அன்றி திருத்தம் தொடர்பில் அவ்வாறு செய்யப்படவில்லை.
එහෙම එකක් නාවොත් තියෙනවා කිව්ව මිසක් මේ සංශෝධනයට සම්බන්ධ කරලා නෑ ඒක.
ගරු ඇමතිවරණි, නමුත් මේ කඩිමුඩියේ මැතිවරණයට දින ගණනක් මාස ගණනාවක් තියෙද්දි මෙවැනි සංශෝධන ගැන ඒ ගැන සමහරුන් කියනවා මේක ඇත්තටම මැතිවරණය කල් දැමීම සඳහා ගත්ත එකද? ඒකෝර ඔබතුමාත් ඒකට හසු වෙලාද ගරු ඇමතිවරණි?
ඉතින් දැන්
நான் முன்வைத்த சந்தர்ப்பத்தில் மக்கள் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை ஆயின் யார் முன்வைத்தவுடன் மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள்?
කවුරු ඉදිරිපත් කරමද ඕක පිළිගන්නේ?
ඒ කියන්නේ ඔබතුමාට වගකීමෙන් කියන්න පුළුවන් නිසි පරිදි ජනාධිපතිවරණය තියෙනවා.
වගකීම් ඇතුව
பொறுப்புடனேயே சகல விடயங்களையும் கூறியுள்ளேன். ஒரு நாளேனும் ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கு நாம் இடமளிக்கப் போவதில்லை என்பதை தெளிவாக கூறுகின்றேன்.
අපි ඉඩ දෙන්නේ නෑ කියලා.
எவ்வாறாயினும் அடுத்த வாரத்தில் இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா லக்ஷ்மண் கிரியல்ல சுட்டிக்காட்டினார். இது தேர்தலுக்கு தாக்கத்தை செலுத்தும் காரணி என சுட்டிக்காட்டும் எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா தேர்தல்கள் திணைக்களம் உடனடியாக தேர்தலை நடத்த வேண்டும் என கூறுகின்றார்.
අද පක්ෂ නායක රැස්වීම අවසන් වුණා.
கட்சித் தலைவர்களின் கூட்டம் இன்று நிறைவடைந்தது. எனினும் அரசியலமைப்பு திருத்தம் முன்வைக்கப்படவில்லை. எனினும் அடுத்த வாரத்தில் அரசியலமைப்பு திருத்தத்தை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கும் வாய்ப்பு இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதியை அறிவிக்கும் அதிகாரம் ஜூலை மாதம் பதினேழாம் திகதியின் பின்னர் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைத்தது. ஏன் மாத இறுதி வரை இருக்க வேண்டும்? பதினேழாம் திகதியை கடந்து ஏன் இன்னும் பத்து பதினைந்து நாட்கள் காத்திருக்க வேண்டும்? அரசாங்கத்துக்கு கேம் அடிப்பதற்கு காலம் வழங்கப்பட்டுள்ளது என்பது இதனூடாக தெளிவாகியுள்ளது. அதுவே உண்மை. அரசு அதிகாரிகள் எதற்காக திரும்புகின்றார்கள் என நாம் அறிவோம். அடுத்த வாரம் பாராளுமன்றம் கூட உள்ளது. பாராளுமன்றத்தினூடாகவே கேம் அடிப்பதற்காக முயற்சிக்கப்படுகின்றது. அரசியலமைப்பில் புதிய திருத்தம் ஒன்றை சேர்த்து ராகு காலத்தை பார்த்து தேர்தலுக்கான திகதியை அறிவிக்க உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரி அன்று கூறினார். அது தொடர்பில் நான் வியப்படைந்தேன். அவ்வாறானதொரு எவ்வித சம்பிரதாயமும் இல்லை. அரசாங்கத்துக்கு காலம் வழங்கப்பட்டுள்ளது. திரைக்கு பின்னால் அனைத்தும் நடக்கின்றன. தேர்தலை மிக விரைவாக நடத்துமாறு கூறப்படுகின்றது. எனினும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு என்ன நடந்தது என்பதை நாம் அறிவோம் அல்லவா?
අපි දැක්කනේ පළාත් පාලන මැතිවරණයේ වෙච්ච දේවල්.
தேர்தல் நடைபெறும் தினத்தை அறிவிப்பதற்கான அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் இருக்கின்றது. இந்த அதிகாரம் ஆணைக்குழுவுக்கு நேற்று கிடைத்தது. எனினும் சில விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதால் இம்மாத இறுதிக்குள் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அறிவிக்கப்படும் என நேற்று முன்தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் தெரிவித்திருந்தார். தவிசாளர் அவ்வாறு கூறுவதற்கான காரணங்கள் யாவை? வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட நாளிலிருந்து வாக்குப்பதிவு வரை வேட்பாளர்கள் பிரசார நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு கால அவகாசம் தேவை. வாக்குப்பதிவுக்காக அதிகாரிகளின் கடமைகளுக்கு கால அவகாசம் தேவை. வாக்காளர்களுக்கு வாக்களிப்பதற்கு வசதியான நாள் ஒன்றை ஒதுக்குதல்.
ශ්‍රී ලංකාව වගේ රටක විවිධ සම්බන්ධයෙන්ුත් අපි බලන්න ඕනේ ඒ දිනේ පවත්වා ගැනීමේදී.
தேர்தலுக்கான திகதியை அறிவிக்கும் போது அது அனைத்து வாக்காளர்களுக்கும் வசதியான நாளாக இருக்க வேண்டும்.
විශේෂයෙන්ම නාම යෝජනා භාර දිනේදී නැකත් බැලීම් ඒවායේ කටයුතු කරා.
குறிப்பாக அந்த இரண்டு மணித்தியாலங்களில் அனைவரும் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முடியுமான விதத்தில் சுப நேரம் அமைய வேண்டும்.
එතකොට අර පැය දෙක ඇතුළත සියලුම දෙනාට නාම යෝජනා භාර දිය හැකි වන පරිදි රාහු කාලය වාගේ දේවල් බලනවා අපේ අය.
எனவே இவை அனைத்தையும் பார்த்து மிக சிறந்த தினத்தை அறிவிப்போம்.
ඒ නිසා ඒවත් ඉවත් කරලා සුදුසු දිනයක් තමයි යොදාගන්නේ.
කාගේ රාහු වෙලාවද බලන්න කියන එකත් මේ අවස්ථාවේදී අපි විපක්ෂයේ ඉන්න කොමිසම් හැටියට, සමගි ජන බලවේගයේ ප්‍රමුඛ හැටියට මේ අවස්ථාවේදී අහන්න ඕනේ කොමිසමෙන්.
யாருடைய ராகு காலத்தை பார்க்கின்றீர்கள் என நாம் ஐக்கிய மக்கள் சக்தி என்ற வகையில் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் வினவுகின்றோம்.
මොකද ජනාධිපති මැතිවරණයක් පවත්වන දිනය වෙලාව ඇත්තෙන්ම ප්‍රකාශ කරන්න අයිතිය තියෙන මැතිවරණ කොමිසමට.
உண்மையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் திகதி மற்றும் நேரத்தை அறிவிப்பதற்கான அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கே உள்ளது.
ඒ ප්‍රකාශ කිරීමේ බලන්න ඕනේ ඉස්කෝල නිවාඩු, ඒ වගේම සෙනසුරාදා දවසක තමයි සාමාන්‍යයෙන් ජනාධිපති මැතිවරණයක් පවත්වන්නේ.
அதனை அறிவிக்கும் போது பாடசாலை விடுமுறை, சனிக்கிழமை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு பொதுவாக தேர்தல் நடத்தப்படும்.
ඉතින් අපි හිතන හැටියට සැප්තැම්බර් ඔක්තෝබර් මාසයේ සැප්තැම්බර් මාසේ දාහත නැත්නම් ඔක්තෝබර් මාසේ දාහත දහඅට වෙනි ඉස්සෙල්ලා මේ මැතිවරණය පවත්වලා ඉවර කරන්න ඕනේ.
செப்டம்பர் மாதம் பதினான்காம் திகதிக்கும் அக்டோபர் மாதம் பதினேழாம் பதினெட்டாம் திகதிக்கும் இடையே தேர்தலை நடத்தி முடிக்க வேண்டும் என நினைக்கின்றோம். ஆகவே ராகு காலத்தை பார்த்து கொண்டிருக்காமல் தேர்தலுடன் தொடர்புடைய நிறுவனங்கள் மற்றும் மாவட்ட செயலகங்களுடன் தொடர்பு கொண்டு திகதியை அறிவிப்பதற்கான தனி அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்குள்ளது.
ඒ නිසා රාහු කාලය බල බලා ඉන්නේ නැතුව රජයේ අනිකුත් තහවුරු වෙන ආයතන, ඒ වගේම ලේකම් කාර්යාල එක්ක ඒ දිනය බලන්න මැතිවරණ කොමිසමට තනි බලයක් තියෙනවා මැතිවරණය පවත්වන්න.
මැතිවරණ කොමිසමට බලය ඇවිල්ලා පැය හතළිස්
தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அதிகாரம் கிடைத்து நாற்பத்தெட்டு மணித்தியாலங்கள் ஆகின்றது. ஆனால் ராகு காலத்தை பார்த்து திகதியை அறிவிப்பதாக ஆணைக்குழு கூறுகின்றது. தாவி திரியும் குரங்குகளுக்கு ஏணியை வைக்க வேண்டாம் என நாம் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு கூறுகின்றோம். ஏன் தாமதப்படுத்துகின்றீர்கள் என ஆணைக்குழுவிடம் கேட்கின்றோம். எதற்காக பதினைந்து நாட்கள் தாமதப்படுத்துகின்றீர்கள்? ரணில் விக்ரமசிங்கவும் காலம் தாழ்த்தவே பார்க்கின்றார். ரணில் விக்ரமசிங்க மக்களின் வாக்குரிமையை ரத்து செய்வாராக இருந்தாலும் அதனை நாம் எதிர்ப்போம். தேர்தல்கள் ஆணைக்குழு அறிந்தோ அறியாமலேயோ ஒரு நாளேனும் தாமதப்படுத்துமாயின் அதனையும் நாம் எதிர்க்கின்றோம்.
මැදිහත් වීමක් කරනවා නම් ඒකටත් අපි විරුද්ධයි.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தாம் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ளதாக இதுவரை அறிவிக்காமை தொடர்பில் சந்தேகம் எழுவதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் கூறுகின்றார்.
எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கின்றது. தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான் இந்த ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக தன்னை இன்னும் அடையாளப்படுத்தாமல் இருப்பதற்கு காரணம், தான் இன்னும் ஜனாதிபதி என்ற பதவியில் பூர்ணமாக அந்த பதவியில் உள்ள அதிகாரங்களை பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக செய்யலாம். அவருக்கு முடியும். தான் ஜனாதிபதி இருக்கின்ற காலகட்டத்தில் பாராளுமன்றத்தை கலைக்கலாம். அல்லாவிட்டால் இந்த இருபத்தி ரெண்டாவது திருத்தச் சட்டம் என்று கொண்டு வருகின்ற மூலமாக ஏதோ ஒரு வகையில் கமிட்டி ஸ்டேஜில் ஏதாவது அதுக்கான சில மாற்றங்களை கொண்டு வந்து ஆறை ஐந்தாக்குவதில் மக்கள் ஆணை பெற வேண்டும் என்றால் ஐந்தை ஆறாக்கி விடுவோமே என்று ஒரு வருடத்தை எடுக்க பார்க்கலாம். இந்த அதிகாரத்தையும் எல்லாம் அவர் வைத்துக்கொண்டு தான் ஒரு ஜனாதிபதி வேட்பாளர் இல்லை என்ற ஒரு ஒரு நிலைப்பாட்டிலிருந்து தன்னுடைய இந்த இந்த திட்டத்தை, இந்த சதியை செய்வதற்கு அவர் முயற்சி எடுக்கலாம். அது மக்களுக்கு மத்தியில் இப்படி தேவையில்லாத குழப்பத்தை கொண்டு வர வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. நான் கூறுகிறேன், தேர்தல் ஆணைக்குழு தங்களுக்கு கிடைத்த முதல் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மிக விரைவில் இந்த தேர்தலுக்கான திகதியை நியமிக்கின்ற வர்த்தமானியை பிரசுரிக்க வேண்டும். அது மாத்திரமல்ல, வர்த்தமானில் பிரசுரிப்பது மாத்திரமல்ல, அந்த வேட்புமனு பா கிடைப்பதற்காக பெற்றுக்கொள்வதற்கான கடைசி திகதியை எவ்வளவு அவசரமாக கொண்டு வர முடியுமோ அவ்வளவுக்கு நல்லம். ஏனென்றால் அந்த திகதி வரை தான் ஒரு ஜனாதிபதி என்ற முறையில் தற்போதைய ஜனாதிபதி எதுவும் செய்வதற்கு துணிவார் என்று நாங்கள் ஐயப்படுகிறோம்.
தேர்தல்கள் ஆணைக்குழு தமக்கு கிடைத்துள்ள அதிகாரத்தை தைரியத்துடன் நடைமுறைப்படுத்த வேண்டும் என தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதன் வலியுறுத்தியுள்ளார்.
இல்லை, தேர்தல் அதிகாரம் தேர்தல் ஆணையாளருக்கு கொடுக்கப்பட்டால் தேர்தல் ஆணையம் அறிவிக்க வேண்டும் தக்க நேரத்தில். அது இழுத்தடுத்து இழுத்தடிச்சு போவதென்பது ஏற்புடையதாக இருக்காது. ஏண்டா அந்த அதிகாரம் அவருடைய கைக்கு வந்திருக்கிறது. திகதியை வெகு விரைவிலே அறிவிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.